My choice is always onion dosa.
Vegetable dosa.
It's my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
தாய்மொழியில் கற்பதன் மூலம் மாணவர்களுக்கு பாடத்துடன் உணர்வுபூர்வமான தொடர்பு இருக்கும் என்று N C E R T தலைவர் சக்லானி தெரிவித்துள்ளார். ஒரு தனியார் செய்தி நிறுவனத்திற்கு அவர் கொடுத்த பேட்டியில், நீண்ட காலமாகவே நம் நாட்டில் ஆங்கில வழி கல்வி மீது பெற்றோருக்கு மோகம் இருக்கிறது. போதிய ஆசிரியர்கள் இல்லாவிட்டாலும், தகுதியான ஆசிரியர்கள் இல்லாவிட்டாலும் ஆங்கில வழியிலேயே தங்களுடைய குழந்தைகளுக்கு கற்றுத்தர விரும்புகின்றனர். இது தற்கொலைக்கு எந்த வகையிலும் குறைந்தது இல்லை. அரசு பள்ளிகளில் நல்ல தரமான கல்வி வழங்கப்படுகிறது. ஆங்கில வழி படிப்புகளில் அதிகளவு பாடங்கள் திணிக்கப்படுகின்றன. இதனால் மாணவர்கள் அறிவாய்ந்தவர்களாக இருப்பதில்லை. தங்களுடைய கலாச்சாரம், தங்களுடைய மண்ணின் மூலங்களுடனான தொடர்பை இழக்கின்றன. ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை தாய்மொழியில் கற்பதன் மூலமாக மாணவர்களுக்கு அதில் உணர்வுபூர்வமான தொடர்பு இருக்கும். மேலும் சிறந்த முறையில் எளிதில் கற்க முடியும். இதைத்தான் புதிய தேசிய கல்விக் கொள்கை வலியுறுத்துகிறது. மாணவர்கள் தங்களுடைய தாய்மொழியில் படிப்பதுடன் மற்ற மொழிகளையும் கற்க வேண்டும். படங்கள், கதைகள், பாடல்கள் மூலமாக பாடத்தை கற்கும்போது, அதுவும் தாய்மொழியில் கற்கும்போது சிறந்த அறிவை மாணவர்கள் பெறுவார்கள். நூற்று இருபத்தோரு மொழிகளில் துவக்க கல்வி பாடங்களை உருவாக்க N C E R T முயற்சித்து வருகிறது என்றார்.